vikram டூ அப்படிங்கிற ஒரு மாபெரும் வெற்றி இண்டஸ்ட்ரி கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் உலகநாயகன் kamalhaasan கொடுத்தாரு. எழுத்து இயக்கம் lokesh கனகராஜ். இந்த படத்தில் கமலுக்கு ஜோடியே கிடையாது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி. கமலோட நடிப்பும் பேசப்பட்டுச்சு, ஆக்ஷனும் பேசப்பட்டுச்சு. ஆனால் அதன் பிறகு வந்த shankar ஓட இந்தியன் டூவும் சரி, மணிரத்னத்தோட தக் லைஃபும் சரி, ரெண்டுமே படுதோல்வி படங்களாயிடுச்சு. இந்தியன் டூவை விட்டுருவோம், அது ஏகப்பட்ட பஞ்சாயத்து, கோளாறு, சிக்கல், விபத்து, ஏகப்பட்ட ஒரு நெகட்டிவிட்டி, அதை விட்டுருவோம். பட் தக் லைஃப் இன்னொரு நாயகனாக இருக்குன்னு தான் எதிர்பார்த்தோம். கமலும் தங்களோட பேட்டிகள் அதான் சொன்னார். ஆனால் அந்த படம் நாயகனுக்கு உல்டாவாக போயிருச்சு. எல்லாத்தோட மிகப்பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னா, இது வந்து kamal, trisha, சிம்பு இந்த ஒரு முக்கோண காதல் கதை மாதிரியான, அதுவும் ஒரு அஃபேர் கதையை மணிரத்னம் எடுத்துட்டாரே, இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை வேஸ்ட் பண்ணிட்டாரே அப்படிங்கிற ஒரு கடுப்பை வந்து நெட்டிசன்கள்லாம் வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணமாக அமைஞ்சது kamal மற்றும் trishaவுடனான நெருக்கமான காட்சிகள். ஸோ ஏன் இப்படி ஏதோ எதிர்பார்த்துட்டு வந்தோம், இப்படி படம் எடுத்துக்காங்களே அப்படின்னு முகம் சுளிக்க வச்சது, கடுப்பை கிளப்புச்சு. அதனாலே அந்த படத்தை தோல்வி அடைஞ்சிச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா kamal அவர்கள் anbarivu மாஸ்டர்ஸ் டைரக்ஷன் நடிக்க போதா இருந்து திடீர்னு வீர தீர சூரன் இயக்குனர் எஸ் யு Arunkumar இயக்கத்தில் ஒரு படத்தை நடிக்க போறார் இல்லையா, அந்த படம் ஒரு அதிரடியான ஆக்ஷன் படம் தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ kamal ரசிகர்கள்லாம் ரொம்ப உற்சாகத்தில் இருந்தாங்க. kamal இப்போதான் இளம் இயக்குனரோட சேரணும் அப்படிங்கிற முடிவை மீண்டும் மீண்டும் எடுத்திருக்காரு, நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி பாராட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்த தகவல் என்ன அப்படின்னா, அதே டைரக்டர் தான் இந்த படத்தில் மூன்று ஹீரோயின்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் உலாவிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் தக்லை படத்தில் நடித்த அதே trisha இந்த படத்தில் இருக்காங்களாம். trisha மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் தமன்னா மற்றும் kajal agarwal இரண்டு ஹீரோயின்கள் இருக்கலாம். மொத்தம் trisha, kajal agarwal, தமன்னா மூன்று ஹீரோயின்கள் இந்த படத்தில் இருக்காங்களாம். இது எஸ் யு Arunkumar படம். ஸோ ஆக்ஷனுக்கு பஞ்சம் இருக்காது. ஆனாலும் மூன்று ஹீரோயின்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கான ஸ்கோப் இருக்குமா, இல்லை வந்து டம்மியான கேரக்டர்ஸாக வருவாங்களா? அப்படியே இருந்தாலும் கூட தக் லைஃப்பில் ஏற்பட்ட இஷ்யூ மாதிரி இதில் வந்து எதுக்கு இந்த வயசுலையும் கமலுக்கு ஜோடி, எதுக்கு ரொமான்டிக் காட்சிகள்னு சொல்லி ரசிகர்கள் முகம் சுளிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து டெம்பரரியான ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் ஹீரோயின்ஸ் அப்படின்னு அறிவிக்கவும் இல்லை, அவங்க அஃபிஷியலாகவும் சொல்லவும் இல்லை. அதனால் வந்து இது ரூமராக கூட இருக்கலாம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த படத்தில் trisha, kajal agarwal, தமன்னா இந்த மூன்று பேரும் ஜோடியா இல்லை மூன்று பேர் யாராவது ஒருத்தர் ஜோடியா அப்படிங்கிறத எது எப்படி பார்த்தாலும் தக் லைஃபுக்கு ஏற்பட்ட நிலைமை இந்த படத்தில் ஏற்பட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.